மாலா, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
தங்கமே தளபதி.
I enjoyed the film.
என்ன பண்றது
இப்ப? என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே. எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் ஆடணும். வாங்க, உனக்கு தான் தெரியுமே.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணி.
வண்டி எங்க இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு.
எங்க உன்னை பார்க்காம போயிடுவோமோன்னு பயந்துகிட்டே இருந்தோம். நீ நேர்ல வந்து எங்க நெஞ்சில பால வார்த்தை. இனி காத்து கருப்பு எதுவும் அண்டாது. துப்பு தூ தூ தூ.
அடிவே தந்த வேர்வைக்கு ஈடில்லையே.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். troll அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன மாமா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
பெரிய ஆட்டக்காரன் ஏரியா பக்கமாக நான் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பலன் கிடைச்சிருச்சு. நாயகன் நாயகன் ஜனநாயகன், நல்லா அழுத்தம் ஆடிங்க. அந்த பாயா இருக்கணும்டா. முடியாது முடியாது முடியாது, இது எங்களால ஏத்துக்க முடியாது. நான் திரும்ப மேல்முறையீடு செய்யறேன். ஐயோ, நம்ம தாத்தா அண்ணா கை கொடுங்க. எதுக்கு அவனா கை கொடுங்க சொல்றேன்? எதுக்கு கொடுங்க? நீ பெரிய மாமிதானே, அதெல்லாம் உனக்கு தெரியாது, என்ன தெரியாது? ஒரு மாமிச மலையே செதுக்கிட்டேனே. இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன என்ன எல்லாமே போச்சு. வைக்கலாம் நினைச்சீங்க நினைச்சீங்க. யாரப்பா ஒண்ணு புதைக்க விடுங்க, இல்லைன்னா இறக்கி விடுங்கடா.
என்ன ட்ரெய்லர் பார்த்துட்டு படம் பார்த்தே ஆகணும்னு வெளியில வந்திருக்கேன். அருமையா இருக்குண்ணா. 1000 கோடி எடுத்து வைக்க சொல்லுங்க. அது வராது ப்ரோ, இதான் வரும்.
பாலாஜி, பாலாஜி,
మళ్ళేమైంది? ఏంది?
என் தம்பிகளை நான் அடிப்பேன். எந்த பயலும் கேட்க கூடாது. எந்த பயலும் என் தம்பிகளை அடிக்க கூடாது. நான் கேப்பண்டா.
சுட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் வெள்ளையடா, மென்மக்கள் என்னாலும் மென்மக்கள் தான்.
மோடிஜி, உங்களுக்கு என்ன ஏதாவது பழி வாங்கணுன்ற என்ன ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்னன்னா பண்ணுங்க, என் படத்தை விட்டுருங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, ஃபேக் கலெக்ஷன் வச்சு தான் என் பொழப்பு ஓடுது. அதில் மண்ணள்ளி போட்டுறாதீங்க, கெஞ்சி கேட்குறேன்.
வாங்கோ, தூக்கத்திலிருந்து முடிச்சுக்கோங்க. ஏய், இது ஆல்ரெடி போய் 2 நாள் ஆயிடுத்தேடா. நீங்கெல்லாம் அவசரப்பட்டு போகி கொண்டாடுறீங்களே. டேய், உங்களுக்கு பொங்கலே கிடையாதுடா.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
செலவழிச்சு சாம்பார் சோறு.
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
கண்ணு முன்னாடி வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி வந்து அழிஞ்சு போகணும். அது என்னோட சாபம்.
டெஃபினெட்லி.
பொங்கல் அன்னைக்கு நல்லா பொங்கல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே புது ட்ரெஸ்லாம் மாட்டிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் ஷோக்கு போயிட்டு, Jananayagan first show, Jananayagan first show எப்படி?
அது வந்து
அழிஞ்சு போயிருவீங்கடா நீங்க எல்லாம். ஒருத்தன் கூட ஒரு தேட்டர் கூட உருப்படாது. நீங்க எல்லாம் வந்து ஓடிடில போறத பார்த்து பிச்சை எடுக்கிற ரோட்ல இறங்குவீங்கடா.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பே செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
அப்ப நீங்க யோசிப்பீங்க, ஒரு நாள் யோசிப்பீங்க.
இல்ல, அப்போ வந்து நம்ம அண்ணன் சிஎம் இருப்பாரு. அப்போ வந்து நம்ம அண்ணன் சிஎம் இருப்பாரு, சரியா? இவனுங்க புலம்புவானுங்க, ஓகேவா, என்னப்பா இது ஒழுங்கா சரியான வந்து ஒரு இதுவே இல்லைன்னு. அப்ப நம்ம இருக்கோம், ஓகேவா, ஓஜி ஃபேன்ஸ். அப்ப இழுத்து போட்டு இவங்களை அடிக்கணும்.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சி.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
ஐயோ, பொட்டியை காணாமே.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க.
அலங்கார பந்தலிலே, அலங்கார பந்தலிலே அழகாக படுப்ப.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
அதெல்லாம் வேணாம், உன் பொந்தெல்லாம் வச்சு என்னால அலைய முடியாது.
தளபதி துப்பாக்கியை கொடுத்தது வீணே போகல. இதுக்கு மேல அடுத்த தளபதி தான் திடீர் தளபதி, குட்டி தளபதி கேலி பண்ணணுக்கெல்லாம்
விஷயத்திலே பெஸ்ட் படம் லெவல் ஆளால் வாய்ப்பே செம.
கபடி ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம், பரதநாட்டியம் ஆடலாம், கத்தகளி கூட ஆடலாம்டா. ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடவே கூடாது மச்சி. அப்படி ஆடினு வச்சுக்க மவன அந்தர் பல்ட்டி தான்.
எனக்கு ஒரே ஒரு குழந்தை, அவனால பேச முடியாது. ஏன்னா அவன் போன வாரம் தான் சார் பிறந்தான். அவனால நடக்க கூட முடியாது சார், எதுவுமே பண்ண முடியாது. அழுவா, பால் குடிப்பான், தூங்கிடுவான் சார்.
விஜயன படமே போட மாட்டேங்கிறாங்க, வீணா போன படமா போடுறாங்க.
அதுக்கே அழுறீங்க?
விஜயன படம் போட்டா என்ன அவங்க குறைஞ்ச போயிடுவாங்க அவங்க. அதனால என்ன
அவ்வளவு பிடிக்குமா?
செமனா செம ப்ரோ. எஸ்கே தான் பீக், எஸ்கே தான் இனி இங்க. Last 30 minutes 40 minutes second ஹாஃபே peak தான்.
ஆக்சுவலாக செம்மையா இருந்துச்சு ப்ரோ. உண்மையாக சொல்லணும்னா சிவகார்த்திகேயன் வந்து இந்த ஆக்ஷன் இதுல நான் பார்த்ததே இல்லை, சரியா இருந்தது.
அதாவது பராசக்தி படத்தை விட ஜனநாயகன் ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குதான். அதாவது பராசக்தி படத்தை விட ஜனநாயகன் ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குதான்.
நீங்கள் நல்ல நல்ல கருத்தை தான் சொல்றீங்க. ஆனா இங்க எவனாவது நீங்க சொல்றத காது கொடுத்து கேட்கறானா பாத்தீங்களா? அங்க பாருங்க,
கேசரி கிண்டி வச்சிருக்காங்களாமே, அதெல்லாமா போய் பாக்குறது.
புலி தெரியுமா?
ஆமா, சின்ன பசங்க பாக்குறது.
அதே 10 வாட்டி பாக்க.
10.
சுறா தெரியுமா?
ஆமா,
தஞ்சாவூர் ஜில்லா கறி, அதுக்கே 5 வாட்டி பார்த்தேன்.
ஊர் ஜில்லா
அதெல்லாம் விட்றா. வாரிசு தெரியுமா?
டேய் ஆமா, சீரியலு
1000 வாட்டி பார்த்தேன். 1000 வாட்டி. டேய் ஒண்ணுமே பண்ண முடியாது, பக்கா அணில், பியூர் பியூர் அணில், ஒண்ணுமே பண்ண முடியாது. 8ஆம் தேதியெல்லாம் பின்னாடி வாழ் மாட்டோம் பாக்குறியா? ஒண்ணுமே பண்ண முடியாது உங்களால. கேசரியோ பொங்கலோ தளபதி நடிச்சிருக்காரு, போய் பாத்துருவோம். ஒண்ணுமே பண்ண முடியாது உங்களால.
பராசக்தி படத்தோடு மோதுவதை தவிர்க்கிறதுக்கு தான் விஜய் தள்ளி போறாரா? அவரே அதை திட்டமிட்டு உருவாக்குறார். யாரோட சேர்ந்து? பிஜேபியோட சேர்ந்து, சென்சாரோட சேர்ந்து, நீதிமன்றத்தோட சேர்ந்து.
உருப்படுவீங்களாடா? உடம்பெல்லாம் புண்ணா போகுண்டா, புண்ணாக்குங்களா?
அப்பாதுர உன்னதான் சொல்றாரு.
ஒருத்தன் வரானே திரும்பிட்டு போறானே, தெலுங்குமா தள்ளுபடி பிளஸ் பிளஸ்.
என்ன பாட்டு
என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க?
ஒருத்தன் வரானே திரும்பிட்டு போறானே, தெலுங்குமா தள்ளுபடி பிளஸ் பிளஸ் தலைவர் தீவு கச்சேரி.
செம்ம ஸ்பீடு பாட்டு.
ஒருத்தன் வரானே,
ஸ்லோவா ஸ்லோவா. ஓகே.
ஒருத்தன் வரானே, திரும்பிட போறானே. தெலுங்குலுமா தளபதி பிளஸ் பிளஸ் தளபதி.
பாட்டையும் பிடிக்க முடியல, அவரையும் பிடிக்க முடியல.
உன் படத்துக்கு டிக்கெட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். எனக்கு ஆன்லைனில் ஒரு டிக்கெட்டு கிடைச்சிது. இப்போ அந்த டிக்கெட்டையும் படம் ரிலீஸ் ஆகாமல் ரிட்டர்ன் காசு அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த காசையாச்சும் வாங்கலான்னு வந்தால் கவுண்டரில் அங்கேயும் கவுண்டர் மூடிக்குது. எல்லாமே எனக்கு ஒரே சோதனையாகுது தலைவர்.
ஜனநாயகன் படம் சென்சார்ல முடக்கிட்டாங்க, எப்படி பாக்குறீங்க?
அவன் படம் சுத்தமாக டிவியில் பார்த்தா கூட மாற்றிடுவேன் நான். சேனல் மாற்றிடுவேன். விஜய் படம் வந்தாலும் சேனல் மாற்றிடுவேன் நான். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான்
ரெடி தான் வரவா அண்ணன், நான் ரெடி தான் வரவா.
ஐயா அண்ணன் ஓடிடுவாரு, இவ்வளவு சீக்கிரம் நீங்க பாடக்கூடாது.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
படத்தை பார்க்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் வேணாம். படம் படம் தான். படம் சூப்பராக இருந்ததுங்க. சிவகார்த்திகேயன் ஒரு புது டைமென்ஷனில் பார்த்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் விஜய் சிவகார்த்திகேயன் தான்.
ஜனநாயகன் முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கே, உள்ள பூந்து அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது, ஐயா இது தளபதி படம்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
என்னங்க கேசரி படத்தோட ரீமேக்னு உங்க ஆளுகளே சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் கேசரியை பார்த்திருக்கேன். நீங்க கிண்ட போற உப்புமா தான் பாக்குறதுக்கு காத்திருக்கேன். வெயிட் பண்ணுங்க.
எல்லாம் தெரிஞ்சும் நாங்க தெரியாத மாதிரி நடிச்சிட்டே இருப்போமா? எங்களை முட்டாளாக்கிட்டோம் நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்களா?
இந்த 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 மேட்டர்ல அகாடமிக்கு உள்ள போய் இவருக்கு வான்லாம் எங்க ஆபீசர்ஸ் அகாடமிக்கு நீங்க போக முடியுமா? மிலிட்டரி நினைச்சா நாளைக்கு போக முடியுமா? இல்ல குமார் சார் நினைச்சா போக முடியுமா? அதுக்கு எவ்வளவு பெரிய புரோட்டோகால் இருக்கு. அங்க போய் ஒரு பெரிய நிகழ்ச்சி எடுத்து அவர் ஆர்மி புகழ் பாடுவதற்கு உண்டான ஈவெண்ட் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு பிறகு ஆர்மியுடைய லோகோவை மட்டும் நீங்க மாத்துங்கன்றது மட்டும் தானங்க சென்சார் கேக்குது. இஷ்டம்னா மாத்துங்க, கஷ்டம்னா மாத்த மாட்டேன்னு வெளியில வந்து சொல்லுங்க. பராசக்தி படத்தினுடைய கட்ஸ் 25 நான் ஒண்ணு ஒண்ணா வாசிக்க தயாரு. மாட்டு சாணியில இருந்து அண்ணா பேசிய வசனம்ல இருந்து நீதி வெல்லட்டும்ங்கிற வார்த்தை வரைக்கும் எல்லாத்துலயும் கை வச்சிருக்காங்க. இவங்க ஜனநாயகன் படத்துக்கு என்ன கட் பண்ண சொன்னாங்கன்னு தெம்பு இருந்தா சொல்ல சொல்லுங்க.
கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
ரைட், அத கேக்குறது
வச்சிருக்கிறது முழுக்க இவர்களுக்கு ஆதரவான கருத்து. இத வெளியிலேயே சொல்றதுக்கு பயந்த போல.
அந்த படத்துல வந்து எப்படி அரசியல்வாதிகளை சாட்டையை வச்சு அடிக்கிற மாதிரி பஞ்ச் டைலாக், ஏன்னா ஊழலா பண்றீங்க, கொலையா பண்றீங்க அப்படின்னு இவர் தான் நாட்டை காப்பாத்த வந்த ஒரு சூரர் மாதிரி.
கொலையா பண்றீங்கிற கேள்வி இவர் கேட்கிறார்.
இவர் கேட்கிறார் அந்த படத்துல, அந்த ட்ரெய்லர்ல வருது.
இல்ல, கொலையா பண்றீங்கிற கேள்வி இவரே
கேட்டுக்கிறார். அவரே அவர் பார்த்து கேட்டுக்கல.
அதான் கேக்குறேன், அது எப்படி அவரே கேட்கிறாரு? கொலை பண்ணலாமாங்கிற கேள்வி அவரே கேட்கிறாரு.
ஓடி போலாமா, 41 பேர் இறந்து வரப்ப பார்த்துட்டு போலாமா அப்படிலாம் அப்படின்னு வச்சிருக்கணும்.
அப்படி டயலாக் இவர்
ஆனா வைக்கல.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
பாத்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து திமுக முடக்க பாக்குது, அவர் முடக்க பாக்குறாரு, இவர் முடக்க பாக்குதுன்னு ஒரே பிரச்சனை, கம்ப்ளைண்ட் ஒப்பாரியா வச்சிருந்தாங்க. இந்த படம் ட்ரெய்லர் வந்தப்ப என்ன ஆச்சுன்னா அப்படி தலைகீழா மாறி, ஏண்டா இந்த படத்தை வச்சு வேடா நீங்க இவ்வளவு நாளா வந்து அவர் முடக்காரு, இவர் இது யாரையும் முடக்க வேண்டாம், அதையும் முடங்கிருமேடா அப்படின்ற மாதிரி
அழுகுறான்.
ஏய் அல்லவேலடா.
வேற லெவல், ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்துட்டு பார்க்கறது ஓ இவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. நான்ல 2K kids வேற லெவலில் இருந்துச்சு, சூப்பர். எல்லாருமே அவங்கவுங்க பார்ட் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு, எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
என் செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு.
நிறைய இடங்கள்ல அவருடைய வெறித்தனமான டைலாக்ஸும் வெறித்தனமான நடிப்பும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கணும், யார் பின்னாடி நிற்கணுன்றத அவங்களுடைய நாடி நரம்பு ரத்தம் சதையெல்லாம் சும்மா தட்டி எழுப்பி தூண்டி விட்டுருக்காரு. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம்.
நாளுக்கு அப்புறமா ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஒரு படம். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. ஏன்னா ரீசெண்டாக வந்த பெரிய ஸ்டார்ஸ் படம்லாம் குப்பை மாதிரி இருந்தது. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இன்ன வரைக்கும் ஒரு இது தப்பாக இருக்குது, இந்த சீன் சரியில்லை, லேக்காக இருக்குது, இந்த எமோஷன் செட் ஆகலை, எதுவுமே இல்லை, தொண்டை போயிடுச்சு எனக்கு. அப்படி இருந்தது படம். போய் பார்க்கலாம், வர்த்து.
முருகேசனா என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு ஒண்ணு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
சூப்பராக பண்ணியிருக்காரு இந்த படமும். அதான் தீ பரவட்டும், அதான் சொன்னேனே தீ பரவட்டும். இதுலயே உங்களுக்கு தெரியலையா எவ்வளோ கூட்டம், செம்ம வைபா இருக்குது.
சரி வந்து விட்டு. சரி.
தரணி என்ன படம் தியேட்டர்ல ஓடுது? பராசக்தி. ஆஹா, என்ன ஒரு தெய்வீகமான பெயர். இந்த உலகத்தை ஆளும் அம்பாலோட வாழ்க்கை வரலாற்று படமா தான் இருக்கணும். இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அதுவுமா அம்பாலோட வாழ்க்கை வரலாற்று படத்தை பாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். தம்பி, எனக்கு ஒரு அப்பர் கிளாஸ் டிக்கெட்டை கொடு.
பூசாரி அம்பாலா பேசுறது? அம்பா எந்த காலத்திலே பேசினாள்? அறிவு கெட்டவனே.
பராசக்தி, பராசக்தி, அது பேசாது.
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
சர்டிபிகேட் கொடுத்தாங்க, வாங்கி
ஜனநாயகன் படம் வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல்னா எப்படி நான் வேற லெவல்னா, இத வந்து ஸ்கிரீன்ல நீங்க பார்க்க முடியாது, சீலிங்ல தான் பார்க்க முடியும்.
பிரிச்சு மெஞ்சிருச்சு.
அந்த அளவுக்கு வேற லெவல்ல இருக்கும் படம்.
வேற. சரி, இவ்வளவு ஆர்வமா சொல்றாப்லயே வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன். தலைவன் படம் பார்த்துட்டான் போல் இருக்குன்னு. நான் படம் பார்த்துட்டேன்னு தானே நினைப்பீங்க. இல்ல, நான் பார்க்கல, பார்த்துட்டு வந்தவங்க சொன்னாங்க. அதுல எனக்கு வேண்டப்பட்டவர் ஒருத்தர் பார்த்துட்டு வந்து சொன்னாரு.
அது என்னன்னா எஸ்கேப் ரூட்டு. நாளை பின்ன படம் என்னடா விளங்கல அப்படின்னு கேட்டோம்னா, நானா சொன்னேன், பார்த்துட்டு வந்தவங்க சொன்னாங்க, நான் சொன்னேன்.
ஏன்டா அழுகுற?
ஜனநாயக படம் போஸ்ட்போன் ஆயிடுச்சு.
சரி சரி அழாத. என்கிட்ட அன்எடிட்டட் வெர்ஷன் இருக்கு. ஆனா நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. என்னால லிங்க் ஷேர் பண்ண முடியாது. என் போன்ல தான் இருக்கு, காட்டுறேன்.
ஏய், சென்சார் போர்டுல எதுவும் இருந்தியா நீ?
அதெல்லாம் எதுக்கு உனக்கு? இங்க பாருங்க.
அணிலே அணிலே உஷா
சரி, நான் போய் கேசரி பண்ணி எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டே பாருங்க.
ஏய், நீ நெஞ்சில மிதிச்சா நான் சும்மா இருப்பனா? புடிச்சா நச்சுன்னு விட்டா ஒரு
அவன் அங்க அடிச்சதை நான் விட்டேன். ஐயோ, என்னன்னா சும்மா செஞ்சு காட்டுனதுக்கு வாயில இருந்து ரத்தமா வருது. போங்கண்ணே, உங்க உடம்பு பிஞ்சு உடம்புண்ணே.